சிந்துவெளி பண்பாடை அறிவிப்பதற்கு முன்னாடி வரைக்கும் இந்திய நாகரீகம் அப்படின்றது வேதத்தினால கட்டமைக்கப்பட்டிருந்துச்சு. ஆரிய பண்பாடோட தொடர்புடையது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆரியர்களுக்கு முற்பட்ட சில தொல்குடிகள் இந்து மதம் என்று தற்போது அறியப்படும் சமய மரபுக்குள் ஒருபோதும் வந்து சேரவில்லை. நம்மளுடைய இந்திய தொல்லியல் கழகம் அப்படின்றது 1861 ஆரம்பிக்கப்படுது. அவர் உருவாக்குன சட்டத்துல பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவர் உருவாக்குன சட்டம் தான் இன்னைக்கு வரைக்கும் நடைமுறையில இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சிந்து மற்றும் பஞ்சாப் பகுதிகளில் வாழ்ந்தவர்கள் முதிர்ந்த பண்பாட்டோடு அருமையாக கட்டி எழுப்பப்பட்ட நகரங்களில் உயர்தரமான கலை மற்றும் கைவினை திறன்களோடும் வளமான எழுத்தறிவோடும் வாழ்ந்துள்ளனர் அப்படின்னு சிந்துவெளி பண்பாடு என்ற பண்பாடு அறிவிச்சு 100 ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. இதை பலரும் பல்வேறு வகையில கொண்டாடிட்டு வராங்க. இந்த பண்பாட்டை முதன் முதல்ல அறிவிச்ச சர் ஜான் ஹெர்பர்ட் marshall பத்தி ஒரு சிறிய விளக்கத்தை இந்த காணொலியில நம்ம பார்க்கலாம். சர் ஜான் ஹெர்பர்ட் marshall 1876 இங்கிலாந்துல பிறக்கிறாரு. அவருடைய குடும்பத்துல அவர் தான் கடைசி மகன், 6வது மகனா பிறக்கிறாரு. அவருடைய பள்ளி படிப்புகள்லாம் முடிஞ்சு கேம்பிரிட்ஜ்ல செவ்வியல் மற்றும் தொல்லியல் துறை எடுத்து பட்டய படிப்பு நிறைவு செய்யறாரு. பல்வேறு பயிற்சிகள் நிறைய பேர்கிட்ட மேற்கொண்டு துருக்கி, கிரேக்கம் இந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல தொல்லியல் பணிகளும் அவர் வந்துட்டு மேற்கொண்டு வந்துகிட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலை ஒரு பக்கம் இருக்கும்போது நம்மளுடைய இந்திய தொல்லியல் கழகம் அப்படின்றது 1861 ஆரம்பிக்கப்படுது. இந்த இந்திய தொல்லியல் கழகத்தினுடைய முதல் தலைவரா இருந்தவர் அலெக்சாண்டர் கன்னிங்காம் அப்படின்றவர். இவர் பணியாற்றின காலத்துல பல்வேறு செயல்களை செஞ்சிருக்காரு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. ஆனா இவருடைய பணி ஓய்வுக்கு பிறகு பெருசா வந்துட்டு அந்த தொல்லியல் துறை, அந்த தொல்லியல் கழகத்துல ஒரு மிகப்பெரிய தோய்வு வந்துட்டு ஏற்படுறதை நம்மளால பார்க்க முடியுது. இதுக்கப்புறமேட்டுக்கா இந்தியாவினுடைய வைசியரா கர்சன் பிரபு வராரு. வந்ததுக்கு அப்புறம் இல்ல, இந்த தொல்லியல் துறையை, இந்த தொல்லியல் கழகத்தை மறுபடியும் நம்ம மீட்டெடுக்கணும், இந்த அகழாய்வு இடங்கள், அப்புறமேட்டுக்கா நம்மளுடைய இந்தியாவினுடைய நினைவு சின்னங்கள், இது எல்லாத்தையும் மீட்டெடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. ரொம்ப குறிப்பா தொல்லியலுக்குன்னு ஒரு கொள்கை வந்துட்டு வகுக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. உடனடியா கர்சன் பிரபு வந்துட்டு பிரிட்டிஷ்காரர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. இந்திய தொல்லியல் கழகத்துக்கு ஒரு தலைவரை நீங்க நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி அவர் வைத்த கோரிக்கையினால 1902ஆம் ஆண்டு இந்தியாவினுடைய தொல்லியல் கழக தலைவரா நியமிக்கப்பட்டவர் தான் சர் ஜான் ஹெர்பர்ட் marshall அப்படின்றவரு. கிட்டத்தட்ட 1902ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்ட அவர் 1928 வரை பணிபுரிகிறார். கிட்டத்தட்ட 26 ஆண்டுகள் இந்த துறையில அவர் இருந்திருக்காரு. அவருக்கு இந்த பணியில சேரும் பொழுது வெறும் 26 வயசு தான். அப்ப அவருக்கு திருமணமாகி ஒரு மகனும் மகளும் இருந்தாங்க. இந்த பணியில சேர்ந்தது பிறகு அவர் பல்வேறு முன்னெடுப்புகளை கொண்டு வராரு. அதை நம்மளால நிறைய பார்க்க முடியும். ரொம்ப குறிப்பா பண்டைய தொல்லியல் தலங்களை பாதுகாத்து அல்லது அதுல ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுருந்துச்சுன்னா அதை சீர் செய்யறது, இந்த மாதிரி பணிகளை ஒரு பக்கம் பண்றாரு. அதே போல இன்னொரு பக்கம் நினைவு சின்னங்கள் எல்லாத்தையும் அருங்காட்சியகத்துல வந்துட்டு கொண்டு வந்து அதை முறையா வந்துட்டு பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கத்துல அதற்கான ஒரு சிறப்பு கவனம் செலுத்துறாரு. john marshall வருவதற்கு முன்னாடி தொல்பொருட்களை வச்சு ஒரு வரலாற்றை எழுதலாம் அப்படின்ற பார்வை வந்துட்டு பெருசா கிடையாது. அதே போல தொல்பொருட்களை பாதுகாப்பதற்கான முறைகளோ சட்டங்களோ எதுவுமே வகுக்கப்படல. ஆனா சர் john marshall வந்ததற்கு பிறகுதான் ஒரு முறையான விரிவான தொல்பொருட்களை பாதுகாப்பதற்கான சட்டத்தை வகுக்கிறாரு. அவர் உருவாக்குன சட்டத்துல பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவர் உருவாக்குன சட்டம் தான் இன்னைக்கு வரைக்கும் நடைமுறையில இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். அவருடைய பணிகள்ல பல்வேறு முக்கியமான பணிகள் நிறைய சொல்லிட்டு போலாம். ரொம்ப குறிப்பா மத்திய இந்தியாவுல பௌத்த தலத்தை வந்துட்டு சீரமைச்சாரு. இதெல்லாம் தாண்டி ரொம்ப குறிப்பா சிறந்த பணிகள்னா ரெண்டு சொல்லுவாங்க. ஒண்ணு தட்சசீலம், இன்னொன்னு சிந்துவெளி. இது ரெண்டும் அவருடைய சிறந்த பங்களிப்பு அப்படின்றத நம்மளால இன்னைக்கு வரைக்கும் பார்க்க முடியுது. நான் தொடக்கத்திலே சொன்னது போல சர் john marshall இந்திய தொல்லியல் கழகத்தினுடைய தலைவராக இருந்தபோதுதான் சிந்துவெளி பண்பாடு உலகிற்கு அறிமுகப்படுத்தப்படுது. ஹரப்பா, மொகஞ்சதாரோ இந்த ரெண்டு இடங்களுக்கும் இடையில கிட்டத்தட்ட 700 கிலோமீட்டர் தூரம் இருந்தாலும் இந்த இரண்டு இடங்கள்லயும் கிடைச்ச முத்திரைகளும் பொருட்களும் ஒரே மாதிரி இருக்கு. அதனுடைய ஒற்றுமைகள் என்ன அப்படின்றத ரொம்ப வியப்பா பார்த்து இந்த உலகத்துக்கு அவர் சொல்றாரு. ரொம்ப குறிப்பா ஒரு 2-3 விஷயங்கள் குறிப்பிட்டு சொல்றாரு. எடை கற்கள் ஒரே மாதிரியான அளவுல இருந்துச்சு, அதே போல ஒரே எடையில இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. அங்க இருக்கக்கூடிய செங்கலின் அளவு அது ரெண்டும் இரண்டு இடங்கள்லயும் கொஞ்சம் கூட மாறுபடாம ஒரே மாதிரியே தான் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை அவர் பார்த்துட்டு வரவரு ஹரப்பா மொகஞ்சதாரோல இவ்வளவு ஒற்றுமைகள் இருக்குன்னா இந்த ரெண்டு பகுதிகள்லயும் வாழ்ந்த மக்களுக்கு ஒரு தொடர்பு இருந்திருக்கணும். அவங்க ரெண்டு பேரும் பேசின தொடர்பு கொண்டு பேசின மொழி ஒன்றுதான் அப்படின்றத சொல்றாரு. அது போல இது ஒரு சின்ன வட்டார பண்பாடுலாம் கிடையாது, இது ஒரு மிகப்பெரிய நாகரீகம் அப்படின்றதையும் சர் john marshall சொல்றாரு. 1924 செப்டம்பர் மாதம் சிந்துவெளி பண்பாட்டை குறித்து sir john marshall உலகத்துக்கு வந்துட்டு அறிவிக்கிறாரு. அவர் வந்து ஒரு நாளிதழ் மூலியமா தான் சொல்றாரு. அந்த நாளிதழ் பேர் வந்து த இல்லஸ்ட்ரேட்டட் லண்டன் நியூஸ் அப்படின்றது. அதுல அவர் அந்த சிந்துவெளி பண்பாட்டை குறித்து என்ன எழுதுறாருன்னா, பழங்கற்கால, புதிய கற்கால மற்றும் செம்புகால கருவிகளை ஒதுக்கிவிட்டு பார்த்தால் இந்தியாவின் மிக தொன்மையான தொல்பொருள் தடயங்களாக அறியப்படுகிற ராஜகிருஹ சுவர் மற்றும் சில தொல்பொருள் சின்னங்களால் வரையறை செய்யப்படுகிற இந்திய தொன்மை நம்மை 2500 ஆண்டுகள் பின்னோக்கி மட்டுமே எடுத்துச் சென்றன. ஆனால் இப்போது ஒரே மூச்சில் இந்தியாவின் தொன்மை இரு மடங்காகி 5000 ஆண்டுகள் என்ற இலக்கை தொட்டுவிட்டது. சிந்து மற்றும் பஞ்சாப் பகுதிகளில் வாழ்ந்தவர்கள் முதிர்ந்த பண்பாட்டோடு அருமையாக கட்டி எழுப்பப்பட்ட நகரங்களில் உயர்தரமான கலை மற்றும் கைவினை திறன்களோடும் வளமான எழுத்தறிவோடும் வாழ்ந்துள்ளனர் அப்படின்னு marshall இப்படி எழுதினது இந்திய துணைக்கண்டத்தினுடைய வரலாற்றையே மாற்றி அமைச்சது அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியமான செய்தியை sir john marshall நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. சிந்துவெளி பண்பாடை அறிவிப்பதற்கு முன்னாடி வரைக்கும் இந்திய நாகரீகம் அப்படின்றது வேதத்தினால கட்டமைக்கப்பட்டிருந்துச்சு, ஆரிய பண்பாடோட தொடர்புடையது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த சிந்துவெளி பண்பாடு கட்டமைச்சதுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ரொம்ப குறிப்பா சிந்துவெளி பண்பாடோட தொடர்புடையவர்கள் திராவிடர்கள் தான் அப்படின்னு சொன்னதுல முதன்மையானவர் sir john marshall தான். சிந்துவெளி பண்பாட்டுல இருக்கக்கூடிய பண்பியல்புகள்லாம் பார்த்துட்டு ஆரியர் அல்லாதவர்கள், ஆரியர்களுக்கு முற்பட்டவர்கள் அப்படின்னே பல அறிஞர்கள் எழுதினாங்க. இதை பத்தி marshall வந்துட்டு அவருடைய கருத்தையும் தெரிவிக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஆரியர்களுக்கு முற்பட்ட சில தொல்குடிகள் இந்து மதம் என்று தற்போது அறியப்படும் சமய மரபுக்குள் ஒருபோதும் வந்து சேரவில்லை. அத்தகைய தொல்குடியினரிடையே தாய் தெய்வ வழிபாடு, குறிப்பாக பூமித்தாய் எனப்படும் தாய் தெய்வத்தின் வழிபாடு மிக வலுவானது, மிக ஆழமாக வேர் ஊன்றியது. இந்தியாவிலும் சரி வேறு எங்கும் சரி ஆரியர்கள் தொல்பழங்காலத்தில் வாழ்ந்த எந்த இடத்திலும் பெண் தெய்வங்கள் கடவுளர் கூட்டத்தின் தலைமை இடத்திற்கு தாய் தெய்வமாக முதல் நிலைக்கு உயர்த்தப்பட்டதற்கு சான்றுகள் எதுவும் இல்லை அப்படின்ற ஒரு முக்கியமான கருத்தை வந்துட்டு அவர் முன் வச்சு, இந்த ஆரியர்களுக்கு முன்னாடி சிந்து வெளியில வந்துட்டு திராவிடர்கள் அப்படின்றவங்க வாழ்ந்திருக்காங்க அப்படின்ற பார்வையை வைக்கிறாரு. சிந்துவெளி பண்பாடு அறிவிச்சு 100 ஆண்டுகள் நிறைவடைந்த இந்த நிலையில சர் ஜான் மார்ஷலினுடைய பங்களிப்புன்றது நம்மளுடைய தமிழுக்கும் முக்கியமா திராவிட இனத்திற்கும் ஒரு மிகப்பெரிய அளப்பரிய கொடை அப்படின்னே சொல்லலாம். அவரை இந்த நேரத்துல நினைவு கூர்றது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப மகிழ்ச்சியானது. நன்றி.